நாங்கள் ஷாண்டோவில் டாய்ஸ், அதாவது சைனாலேயே வந்து டாய்ஸ் மேக்கிங் இங்கே தான் அதிகம். ஸோ அந்த எக்ஸ்போ மாதிரி ஒரு கடை இருக்குது. நம்ம கண்ட்ரிக்கு வர்ற முக்கால்வாசி டாய்ஸ் வந்து இங்கேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோல்சேலில் பல்க் ஆர்டர் எடுக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வரணும். ஸோ அதை காட்டுறதுக்கு தான் எங்கள் ஃப்ரெண்ட் டைலர் வந்திருக்காரு. அண்ட் then அந்த கேர்ள் வந்து இங்கே இருக்கிறவங்க. ஸோ கிட்டத்தட்ட 5 ஃப்ளோர் இருக்குது. 5 ஃப்ளோரில் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் டாய்ஸ்.
ரெண்டாவது ஃப்ளோர்ல நிக்கிறோம் இப்ப நான்.
நாங்கள் ரெண்டாவது ஃப்ளோரை இப்போ தான் சுற்றி முடிக்கிறோம். பசில்ஸ் தான், பசில்ஸ், மைண்ட் கேம்ஸ் எல்லாம். ஸோ சைனாக்கு ஃபுல்லாகவே இங்கே தான் மேக்கிங் நடக்குது. இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே சும்மா வீட்டில் வைக்கிற அழகு பொருட்கள் தான், விளையாடுறதில்ல. பாருங்க, டயர்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவர் பாருங்கள். அப்படியே வாங்க சார், மூவ்மெண்ட் பண்ணி வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, ஃப்ரேமில் வாங்க.
சாரே கொலமாசு.
சிங்கம் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நல்ல ஸ்பீடு இருக்குது.
சிங்கம் களை இறங்கிருச்சு. கோராக்கா கசுக்கா ஏ மண்ணு மேரா லிக்கிரியா கா இது மிஸ்டேக்கியா.
சின்ன குழந்தை ஓட்டி விளையாடுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க எல்லோரும். அடா குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு. மால்ல இருந்து சாண்டோ சிட்டி தான். மாடி மேலே கீரை வகைகள் எல்லாமே விளையிற மாதிரி அழகாக மண் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னையை விட பெருசாக இருக்குது. 50 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்களாம். ஏன் 55 லட்சம். சிட்டியை பாருங்கள். நாங்கள் இருக்கிறது 22வது மாடி. வெதர் சூப்பராக இருக்குது. இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது. சைனாவில் ரெயின் சீசனாக மே, சாரி வெயில் அடிக்குமா, சாரி நம்ம ஊரில் தான் ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட்க்கு அப்புறம் மழை பெய்யும். Day 5 in China. Again Mister Taylor,
Thank you so much. Good morning, everyone. My friend from India, Mr. Shankar, and Mr.
Divi.
Vivi from Canada. Good luck for everybody. Thank you so much. Now we are going to buy the tickets from Shantou to Peking.
So பையங்க
Peking.
Beijing.
Yes.
என்னென்னா நாங்கள் அந்த சைனா வால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. பட் ட்ரெயினே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ட்ரெயினே வந்து பார்த்திங்கன்னா 900 யுவான், 1000 யுவான் மேலே. நம்ம ஊர் காசுக்கு 10,000 ரூபா. ஆனால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 2300. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் தூரம்.
Customer service.
Day 6 in China. இப்போ சாந்தூர்லேருந்து குவாஞ்சாங் கிளம்பிட்டோம். குவாஞ்சாங்க்கு புல்லட் ட்ரெயின், இதுதான் ட்ரெயின். குவான்சோதாங் போயிட்டு அங்கே போய் தான் plan பண்ணணும் என்ன பண்ண போகிறோன்னு.
女士们、先生们，由本站开往广州 东方向的。
T3 gate number. அதான் நான் பார்த்தேன். அவ்வளோ அறிவாக இருக்கேன் நான். ரெக்கார்டே போடாமல் பேசிக்கிட்டே இருந்திருக்கேன் நானும் ஒரு 10 நிமிஷமாக.
எல்லாம் டவுன் ஆகி போச்சு. ஏன்னா மொழி தெரியாமல் இவங்ககிட்ட டிக்கெட் போடுறதுலேருந்து பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு ஒரு டிக்கெட்டை போட்டு இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம். அதாவது கான்ஷாங்லேருந்து சென்ஷாங் அப்படின்ற ஊருக்கு போகிறோம். 1200 கிலோமீட்ரு. இந்த ட்ரெயின் வந்து ஸ்லீப்பர் ட்ரெயின், ஸ்பீட் ட்ரெயின் இல்லை இது. இது கொஞ்சம் நார்மல் ட்ரெயின், நம்ம ஊர் ஸ்லீப்பர் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேருந்து 16 மணி நேரம் அந்த ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ 16 மணி நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து எங்கே போகிறோன்னா shaolin temple போகிறோம். ஷாலின் டெம்பிளில் நம்ம bodhidharma வந்து சொல்லி கொடுத்த இடம், அங்கே தான் மறைந்தார் அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம் ஷாலின் டெம்பிளுக்கு. அங்கே போய் பார்ப்போம். இந்த ஊரில் இருக்க ஊர் பேர்லாம் ப்ரொனவுன்சேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். ஸோ ட்ரெயின் பார்த்திங்கன்னா கரெக்டாக நேற்று மதியானம் 3:30 மணிக்கு கிளம்புச்சு. 3:29க்கு மூவ் ஆகிடுச்சு. இந்த ஊரில் எல்லா ட்ரெயினுமே ஷார்ப்பாக எடுக்கிறாங்க, ஷார்ப்பாக ரீச் ஆகிறாங்க. ஒரு 4 நிமிஷம் டிலே இன்றைக்கி இந்த ட்ரெயின் மட்டும். ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே வந்துருச்சு. ஸ்டேஷன் வரதுக்கு இன்னும் ஒரு 3 நிமிஷம் டிலே ஆகிடுச்சு. அதே மாதிரி ட்ரெயினை க்ளீனாக வச்சுருக்காங்க. ஸோ குப்பை ஒரு இடத்துல விழுந்தாலும் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. சர்வீஸ் கரெக்டாக இருக்குது. ஸோ டிசிப்ளின் நல்லாயிருக்கு. ஒரே ஒரு கெட்ட பழக்கம், இவங்ககிட்ட எங்கே வேணாலும் ஸ்மோக் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் மட்டும் ஸ்மோக் பண்ணக்கூடாது. ட்ரெயினை விட்டு இறங்குனாங்கன்னா பற்ற வச்சிடறானுங்க சிகரெட்டை. ஸோ இங்கே குடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. சிகரெட் ஓவராக பிடிக்கிறாங்க இந்த ஊரில். ஸோ அது ஒன்று தான் பிரச்சனை. ஸோ நாங்கள் வந்துட்டோம். தாமு நம்ம bodhidharma அவர் வாழ்ந்த இடத்த பார்க்க போகிறோம். கரெக்டாக ஹிஸ்ட்ரி தெரில, வாழ்ந்த இடமா மறைந்த இடமா அவருக்கான கோயில் கட்டினாங்க. அங்கே தான் குங்ஃபு பயிற்சியெல்லாம் எடுக்கிறாங்களாம். ஸோ அங்கே போகணும். ட்ரெயின் வந்து ஹை ஸ்பீடு வந்து கிட்டத்தட்ட 160 தாண்டுது. 1500 கிலோமீட்டர் வந்திருக்கோம் 16 மணி நேரத்தில். ஒரு மணி நேரத்துக்கு 90 கிலோமீட்டர் அந்த மாதிரி, இல்லை ஒரு மணி நேரத்துக்கு 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. பட் ஒரு சில ஸ்டேஷன்லாம் நின்றதுனால ஒரு 1 ஹவர் டிலே. இந்த வந்துருச்சு ஸ்டேஷன். எங்கள் ட்ராக் அந்த சைடு இறங்கணும். ஸோ இறங்கிட்டு கூப்பிட்றேன். ஜென்ஷா ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஊரில் நமக்கு ப்ரொனவுன்சேஷனே வரல, இந்த ஊர் பேர் தான். ஸோ இங்கேருந்து shaolin temple போக போகிறோம். shaolin temple போகிறதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. வெளியில் பார்த்தா நிறைய பில்டிங்லாம் இருக்க மாதிரி இருக்குது. இந்த பனி குளுக்குது நல்லா.
மழை வர போகுது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 டிகிரி அந்த மாதிரி தான் இருக்குது. குளிர், நல்ல குளிர் இங்கே.
நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணோம், அலாஃப்த்துன்னு. எங்களுக்கு ஷாலின் டெம்பிளுக்கு நியர்பை தான் காமிச்சது. பட் பார்த்தா இங்கேருந்து 75 கிலோமீட்ரு. நாங்கள் எந்த காரை ஜான்ஷோலேருந்து எடுத்தோமோ அதே காரு இங்கேயே இருந்திருக்காப்புல. நம்ம ஓலா ஊபர் மாதிரி இங்கே டிடின்னு ஒரு ஆப்பு. ஸோ வெயிட் பண்ணி அவரே பிக்கப் பண்ணி இப்போ திருப்பி எங்களை பிக்கப் பண்ணிட்டு ஷாலின் போகிறாரு. ஸோ shaolin temple வந்தவே 140 ரூபா காட்டுது. 140 RMB, 1400 ரூபா நம்ம ஊர் காசுக்கு. 80 கிலோமீட்டர். பரவாயில்ல. இங்கே கொஞ்சம் இந்த கார் டாக்ஸி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த சிட்டியை.
இதாக இருக்கு நம்ம இந்த சீனரியை காட்டு, சீனரி
ஏன் இது வந்து ஷாஞ்சி அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக் இது. இங்கே கிளைமேட் வந்து 16 டிகிரியில் இருக்குது இப்போது. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஹில் ஸ்டேஷன் தான். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா ஊர் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. எந்த ரோட்லேயுமே பள்ளமேடு நாங்கள் பார்க்கல. எல்லா ரோடுமே பக்காவாக இருக்குது. மழை பெஞ்ச அன்னைக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. மற்றபடி எல்லா இடமும் க்ளீனாக இருக்குது. வாங்குகிற டேக்ஸ் காசுக்கு கரெக்டாக செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் வேலை. ஓ, பெரிய வெஹிக்கிள்ஸ் போகக்கூடாது போல் இந்த ரோட்டில் சைடில், ஏன்னா பிரிட்ஜு தாங்காதுன்னு நினைக்கிறேன்.
எல்லா இடமும் எல்லாம்
அதனால் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
எல்லா இடம் இருக்கான உங்களுக்கு பாட்டி
லைனாக வச்சுருக்காங்க. பொறாமையாக இருக்குது உண்மையிலே இந்த ஊரை பார்க்கும்போது.
இது வந்து நான் வெளியே போன மாதிரியே இல்லை.
வெதர் ஹையஸ்ட் டெம்பரேச்சரே இங்கே 36 37 போகிறதே பெரிய விஷயமா. இப்போ சம்மர் சீசன் தான் இங்கே. ஆனால் நம்ம நேரம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம ஊரில் இந்நேரம் வெயில் பொழந்துக்கிட்டு இருக்குது. 40 டிகிரி கிட்டே இருக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது, புலம்பி புலம்பி என்ன பண்ணுறது. ஏ, நடு ரோட்டில் நாய் ஓடிக்கிட்டு இருக்கு. யாரா அது நாயை விட்டது? Dog dog. இந்த ஊரில் இப்போ தான் ஒரு தெரு நாயை பார்க்குறேன். மீதி எல்லாம் பெட் அனிமல் தான்.
அதுவும் பிரச்சனை ஒன்று தான் இருக்கு.
அதுதான் எங்கேயோ இருந்து தப்பிச்சு வந்துருச்சு போல இருக்குது. இப்போ ஒரு ஃபாரஸ்ட் ரோடு மாதிரி கட்டாயிருக்கு. ஹில் ஸ்டேஷனாக இருந்தால் சூப்பராக இருக்கும். பார்ப்போம்.
65 கிலோமீட்டர்
நம்ம ஊரில் பேரிகேடு வைப்போம் இல்லையா, ஒரு ஏரியாலேருந்து எவனும் தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்னு சொல்லி. இங்கே எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். 4-3 சிமெண்ட் கல், பெரிய லாரியே வந்துட்டு போகுது இதுக்குள்ளே. அதே மாதிரி ரொம்ப பெரிய வெஹிக்கிள்ஸ் வந்து இதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மெயினாக வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஹில்ஸ் தான் சுற்றி.
அங்கே
இவங்க இது வந்து ஷவுலின்ஷி அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. ஷவுலின்ஷி என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்குது. பாருங்க, ஹில் சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே தான் போக போகுதா? அதுக்குள்ளே போனால் சூப்பராக இருக்கும்.
Shaolin temple SOS emergency button அதெல்லாம் அமுக்கிறதுக்காக 30 ரூபா பெர் பர்சன். டிக்கெட் கவுண்டர் தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், குங்ஃபு ட்ரெஸ்ஸில் ஒருத்தர் நிற்கிறாப்புல master. Booking office to Shaolin scientific park. Ticket ஒரு ஆளுக்கு வந்து 80 ஆரம்பி, நம்ம ஊருக்கு 800 ரூபா. உள்ள சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 2 to 2.5 வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. மாஸ்டரோட பர்ஃபார்மன்ஸ், குங்ஃபு ஸ்டூடெண்ட்ஸோடது.
இந்த குங்ஃபு மாஸ்டர் வார இந்த நிற்கிறார் ஒருத்தர்.
ஏன் நிற்கிறார், உடுப்போடு நிற்கிறார்.